ஓய் ஓய், நேம் என்னது? என்ன என்ன என்ன? ஆ, என்ன? சரி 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 சரி. என்ன பண்ணீங்க பாம்பு வந்தப்ப? என்ன பண்ணீங்க நீங்கள் சொல்லுங்கள். ஓய், சரி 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 சரி. ம் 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 ம். சரி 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 சரி. ம், இரு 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 வரேன். ஆ, சரி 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 சரி. ஆ.
ரொம்ப பாசமானது.
ம் ம் ம். எப்படி பார்த்தீங்க இதுக்குள்ள? பக்கத்தில் உள்ளவங்க வந்து இதுக்குள்ள பாம்பு போயிருக்குன்னு சொல்லு.
அரைக்கிற அரைக்கிற பாலக்கீரை சிறுகிறா அகத்திக்கீரை. அரைக்கிற அரைக்கிற பாலக்கீரை சிறுகிறா அகத்திக்கீரை. கிரமண கிர கிர. கிர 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 கிர.
நல்லா இருக்கு. வா, என்கிட்டே வா. இல்லை இல்லை இல்லை, இவன்கிட்ட பேசுறேன். நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன். சரி சரி, அதான் அதான், பயப்படாத பயப்பட. சரி, பயப்படா பயப்படா. சரி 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 சரி. ஒரு வாளியில் தண்ணி எடுத்துட்டு வந்து வைக்கிறீங்களா? சரி, பயப்படாத பயப்படாத.
ஏன்டா பயப்படுற? சரி சரி சரி. வாளியில் நார்மலாக தண்ணி இருக்கிற மாதிரி கொண்டு வாங்க. அவ்வளோ அவ்வளோ. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஆ, வைங்க வைங்க, கீழே வைங்க. கொஞ்சம் குறைச்சிடுறேன் தண்ணி. இன்னும் குறைங்க, இன்னும் குறைங்க. இருடா இருடா. ஆ, வைண்ணே. ஆ, தள்ளிக்கங்க. இரு இரு இரு.
என்ன பாம்பு சார்?
இருண்ணே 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 இருண்ணே, சொல்கிறேண்ணே, இருண்ணே. சார பாம்பு தான், இருங்க சொல்கிறேன். நான் முதல் பயத்தில் இருக்கேன்.
இந்த குப்பையில இது வந்துச்சு. பார்த்துருக்கேன்.
ம், இரு இரு, இருடா இருடா. உனக்கு தாண்டா நல்லது பண்ணுறேன் வெயிலுக்கு. ம், சின்ன வாளியா இருக்கா? சரி, இரு இரு. இல்லை, போதுண்ணே, போதும். ம், அவ்வளோதான் அவ்வளோதான். ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
கழுவிட்டோம்னா அமைதி வருவாங்களா?
பிரதர், இப்படி இந்த யாரு ரோட்ல போறவங்க யாரு சொன்னாங்க? அந்த அம்மாவா? சரி சரி.
அவங்க தான் பார்த்துருக்காங்க.
அதான் கரெக்டாக. அதான் இந்த செவரோரமா இப்போ நீங்க அந்த கம்பு எல்லாம் இல்லாம இருந்துச்சுன்னா உள்ள வந்து பின்னாடி கூடி போயிருந்திருக்கும். அவ்வளோதான் விஷயம். ஆ, அது இதுக்குள்ள இருந்து வந்துருச்சு.
நம்ம வீட்டுல அங்கேயே கருணா இந்த செவுத்துல இருந்து அந்த செவுத்துக்கு போயிட்டே இருக்கும்.
ஆ. ஆ.
ஆ, ரோடு செவுத்துல ஏறி போயிட்டே இருக்கும்.
ம்.
நான் செவுரு ஏறான்னு நினைச்சிட்டு இருக்கேன். சொல்றாப்ல அதெல்லாம் ஏறி.
செவர் ஏறும், கருணா இங்க இருக்காதுனே.
இருக்குண்ணே, இந்த முத வீட்டுல இருக்கு.
ஆ, இல்லை, கருஞ்சாரை அந்த மாதிரி வேணா இருக்கு.
கருப்பா இருக்கும்.
ஆ. கருணா இங்க பார்க்க முடியாது.
இருக்குண்ணே.
ஆ.
அவங்க ஒரு நாள் ஸ்னேகா வந்து பிடிச்சிட்டு போனாங்க.
அதாவது கட்டுவிரியன், சரிங்களா? அப்புறம் கருநாகம். இந்த மூணு பாம்பு தான் மக்கள் வாயிலேருந்து வெளியில வரும் டக்குன்னு. கருநாகம், கட்டுவிரியன், நல்ல பாம்பு. காலத்துல ஆரம்பிச்சிட்டோம்.
ஏய், போடா தம்மு.
இல்லை இல்லை, பொறுமையாக வர சொல்லுங்க.
போடு போடு. தம்மு.
ஸோ இன்னைக்கு வெள்ளிக்கிழமை காலையில் முத போனி 6 அடி மஞ்சள் சாரை பாம்பு நம்ம ஏரியா திருநகர்லேயே மீட்டு எடுத்திருக்கோம். ஸோ ரோடு வழியாக தான் கிராஸ் ஆகி வந்திருக்கு. அங்கே ஒரு பாட்டிமா பார்த்து இந்த கம்புக்குள்ளே போய் பதுங்கிருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வீட்டுக்காரவங்க கால் பண்ணோடனே ஸோ அந்த பாம்பை வந்து பத்திரமா பிடிச்சாச்சு.
அது அங்கிட்டு போச்சுன்னா பாரு தெரியாது.
மஞ்சள் மஞ்சள் சாரை பாம்பு. என்ன மறுபடியும் கோவப்படுறீங்க? ஓய், இரு இரு. அண்ணே, அப்படியே ஒரு கயிறு மட்டும் எடுத்து வச்சிருந்தேன் கட்டுறக்கா. சரி போலாமாடா? ம், ஆமா, கட்டுறதுக்கு தான் சும்மா. நல்ல பாம்பா தான் இருக்கான்னு தேடிக்கிட்டு இருக்கீங்க. ஏன் சாரா இருந்தா நல்லா இருக்குன்னு சொல்லிடுவாங்கல்ல, அது வெள்ளிக்கிழமை வர. அதான் இந்த இதை பேக் பண்ணிட்டு நல்ல பாம்பு தேட. அது கிடக்காதுனே. ஆனா மக்கள் வந்து சாரா இருந்தா நல்லது இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல. போ போ, உள்ள போயா. என்னாச்சு? மேலே வர்றீங்களா? என்ன விளையாடணுமா? ம்.
ம்.
ஆஃப் பண்ணல.
யார் இந்த பாட்டிமா தான் சொன்னாங்களா? அந்த ஓகே.